அரபு மொழி என்பது அதனுடைய சிறப்புகளை பற்றி பேச ஆரம்பித்தால் இன்றைக்கெல்லாம் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இங்கே நான் சொல்ல விரும்புவது அந்த சிறப்புகள் எல்லாம் தெரிந்ததனால் தான் நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க, இந்த கோர்ஸில் சேர்ந்திருக்கிறீங்க, அப்படித்தானே? அரபு மொழியினுடைய சிறப்புகளை பேசிக்கிட்டே இருக்கணும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சித் தலைவராக இருக்கும்போது, அதாவது தன்னுடைய குடிமக்களுக்கும் குறிப்பாக தன்னுடைய ஆட்சியின் கீழ் தனது பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அல்லி மௌலாதக்கும் லுகல் அரபியா, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அரபு மொழியை கற்றுக் கொடுங்கள். ஃபஇன்னஹா மின் தீனிக்கும், அது உங்களுடைய மார்க்க விவகாரங்களில் உள்ளது. அப்ப அதனால அரபு மொழி இல்லாமல் மார்க்கத்தை என்ன செய்ய முடியாது, நம்ம படிக்கவும் முடியாது, புரியவும் முடியாது. அரபு மொழி என்பது நம்மோடு இரண்டர கலந்திருக்கிறது. ஷேக் அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டதை போல புரியாமல் அறியாமையின் காரணத்தினால் சில பேர் அரபுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் பேசுவார்கள். அது அது முட்டாள்தனமான ஒரு பேச்சு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் ஹதீஸில் இப்படி இல்லையா? லா ஃபர்க பைன அரபியின் வலா அஜமியின், ஒரு அரபியனுக்கும் ஒரு அஜமிக்கும், அஜமி என்றால் அந்நியன், அரபியனுக்கும் அந்நியனுக்கும் இடையில் வித்தியாசம் இல்லை. உங்களுக்கு இடையில் வேறுபாட்டை உருவாக்குவதெல்லாம் தக்வா என்கிற இரையச்சம் தானே அப்படின்னு ஹதீஸ் இல்லையா அப்படின்னா எஸ், ஹதீஸ் இருக்கு. அது நம்முடைய உள்ளச்சத்தை அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெறத்தக்க விஷயத்தில் உயர்ந்தோன் தாழ்ந்தோன் மேலோன் கீழோன் என்கிற சாதிய பாகுபாடு போன்ற அந்த மாதிரியான வேறுபாடுகள் தான் இஸ்லாத்தில் இல்லையே தவிர, அரபு மொழியை கற்றறிந்த ஒரு ஆலிமும் அரபு மொழியை கற்றாத ஒரு கற்காத ஒரு பொதுமக்களும் ஒரு காலம் ஒன்றாக மாட்டார்கள். குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன், நபியே நீங்கள் கேளுங்கள், கற்றோரும் கல்லாதோரும் சமமா? பட் யார் கற்றவர்? கற்றவர்களுக்கிடையில் இவ்வாறு வித்தியாசம் இருக்கிறது. இப்படிதான் உங்களுக்கு அரபு மொழி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக நான் இருக்கிறேன் என்பதனால் நான் பெரிய ஆலிமா இல்லை, நான் ஏதோ கொஞ்சம் படித்திருப்பேன். எனக்கு முன்பு உரையாற்றிய பிஹெச்டி முடித்த டாக்டர் அவர்கள் என்னை விட அதிகமாக மாஷா அல்லாஹ் படித்திருப்பார். அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவரை விட கொஞ்சம் அதிகம் படித்திருப்பார். அப்போ எவ்வளவு படித்திருக்கிறோம் என்பதில் வித்தியாசம் இருக்கிறதே தவிர, பட் படித்தவர்கள் படிக்காதவர்கள், கல்வி தேடுபவர்கள் கல்வி தேடாதவர்கள் என்பதற்கு மத்தியில் கட்டாயம் வித்தியாசம் இருக்கிறது என்பதை கல்வி தேடும் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். அப்படி நீங்கள் உணர்ந்திருப்பதனால் தான் உங்களுடைய நேரத்தை செலவு செய்து அப்படிதானே இது போன்ற ஒரு கோர்ஸிலே நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். சரி, இப்ப இந்த கோர்ஸ் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? Advance Arabic Course என்கிற இந்த வகுப்பிலே இணைந்து உங்களுக்கு கிடைக்க போகிற பயன்கள் என்ன, பலன்கள் என்ன? பயன்கள் பலன்கள் இரண்டிற்கும் இடையில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது மாணவ செல்வங்களே. பயன்கள் என்றால் என்ன? அது பெனிஃபிட்ஸ். இந்த வகுப்பிலே சேர்வதனால் நீங்கள் எதை பெறப்போகிறீர்கள், அந்த பயன்கள் பெற்றதற்கு பின்னர் பின்னர் உங்களுக்கு என்ன ஏற்பட போகிறது, அது பலன்கள், ஃப்ரூட்ஸ் அல்லது ரிசல்ட்ஸ். அப்படிதானே? உதாரணமா நான் நல்லா படிச்சு டிகிரி வாங்கியிருக்கிறேன். ஒரு இடத்துல போய் நான் வேலைக்கு, இந்த டிகிரி வாங்குறதுனால எனக்கு என்ன பயன்? வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுனால என்ன பலன்? சம்பளம் கிடைக்கும். அப்படிதானே? அப்ப பயன்கள் என்பது பலன்களை நோக்கி நமக்கு வழி அமைத்து தருகின்ற பாதை. எந்த பாதையில் பயன்கள் இல்லையோ நீங்கள் நிச்சயம் பலன்கள் பெற முடியாது. அந்த அடிப்படையில மிகுந்த ஆர்வத்தோடு மிகுந்த எதிர்பார்ப்போடு மாஷா அல்லாஹ் இந்த கல்வி தேடும் ஒரு பாதையில் உங்களை நீங்கள் இணைத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் மர்ஹபம் பித்தாலிபில் இல்ம், மர்ஹபம் பிக்கும் யா துல்லாபுல் இல்ம், கல்வி தேடும் மாணவர்களே உங்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய ஆயுட்காலத்தில் மர்ஹபா என்கிற வார்த்தையை, வருக வருக என்கிற அந்த வார்த்தையை கல்வி தேடும் மாணவ செல்வங்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால ஹதீஸ்கள்ல பார்க்க முடியும். சரி, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பிரசன்டேஷன் காட்ட போறோம், அது எல்லாத்தையும் நீங்க கவனிக்கணும். Advance Arabic course batch three. முதல்ல இதுக்கு அரபிக் கோர்ஸ் பேர் வச்சிருக்கிறீங்க. அடிப்படையில் இது ஒரு பேசிக் கோர்ஸ் தான், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பேசிக் என்றால் என்ன? அடிப்படையாக நீங்கள் தெரிய வேண்டிய அரபு மொழி பயிற்சி வகுப்பு தான் இது. ஆனால் அந்த அடிப்படை வகுப்பையே நீங்கள் அட்வான்ஸ் லெவலில் படிக்க போகிறீர்கள். அது என்னங்க அடிப்படை வகுப்பு அட்வான்ஸ் லெவலில் படிக்க போறது? எஸ், அடிப்படை வகுப்பு என்றால் நம்முடைய ஊர்களிலே பொதுவாக எப்படி நம்முடைய சூழலில் அரபு சொல்லித் தரப்படுகிறது? வார்த்தையை எழுதி போடுவார்கள், அதற்கு அர்த்தங்கள் சொல்லுவார்கள், அல்லது வார்த்தைகளை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார்கள், அதை எழுதுவதற்குண்டான பயிற்சிகளை தருவார்கள், அவ்வளவுதான். ஆனால் இங்கே அப்படி அல்ல. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அடிப்படையான அரபு மொழி சம்பந்தப்பட்ட விஷயங்களைத்தான் படிக்கப் போகிறீர்கள். ஆனால் அதை அட்வான்ஸ் மெத்தடில் படிக்கப் போகிறீர்கள். அது எப்படி? நம்பர் ஒன், இந்த வகுப்பின் மூலம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அடையவிருக்கும் பயன்கள்ல மொழியின் கூறுகளுடன் நீங்கள் பயணம் செய்வீர்கள். நமது டாக்டர் அவர்கள், சிறப்பு விருந்தினர் அவர்கள் உரையாற்றும் போது அரபு மொழியின் பல்வேறு விதமான சிறப்புகளை நமக்கு அடிக்கடி அடிக்கி சொல்லும் போது அதில் அவர் முத்தாய்ப்பாக குறிப்பிட்டது, எந்த மொழியை நீங்கள் கற்பதாக இருந்தாலும் அதனுடைய மூலக்கூறுகளோடு நீங்கள் கற்க வேண்டும். இதைத்தான் அனாசிரு லுகா என்பார்கள். அனாசிரு லுகா, அனாசிரு லுகா என்ற the elements of the Arabic அல்லது the elements of the language, sources of the language. எந்த மொழியை நீங்கள் கற்பதாக இருந்தாலும் இந்த நான்கு கூறுகள் இருக்க வேண்டும். அது என்ன நான்கு கூறுகள்? அல் இஸ்திமா, லிசனிங், அல் இஸ்திமா, லிசனிங், அல் கிராஅ, ரீடிங், அல் கிராஅ, ரீடிங், அத்-தஹத்துஸ், அத்-தஹத்துஸ், ஸ்பீக்கிங், அல் கிதாபா, அல் கிதாபா, ரைட்டிங். ஆக செவிமடுத்தல், வாசித்தல், பேசுதல், எழுதுதல். செவிமடுத்தல், வாசித்தல், பேசுதல், எழுதுதல். இந்த நான்கு மூலக்கூறுகளோடு இந்த கோர்ஸினுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பயணம் செய்து கொண்டே இருப்பீர்கள். சும்மா நம்ம ஒரு ஸ்கிரீனை காட்டுவோம். ஆ நம்ம இப்ப இந்த வெளிநாடுகள் உட்பட, நான் இப்போது வெளிநாட்டில் இருக்கிறேன், அரபு நாட்டில் இருக்கிறேன், நான் கண்ட காட்சிகளை சொல்கிறேன். வெளிநாடுகள் உட்பட எங்கெல்லாம் அரபிக் என்கிற இந்த மொழி ஒரு ஒரு ஃபாரின் லாங்குவேஜாக ஃபாரின் லாங்குவேஜாக போதிக்கப்படுகிறதோ எல்லா இடத்திலும் அவர்கள் பெரும்பாலும் செய்வது என்ன? பிள்ளைகள் எல்லாரையும் உட்கார வைத்து விட்டு போர்டிலே சில வார்த்தைகளை எழுதி போட்டு விட்டு அதற்கு அர்த்தங்களையும் எழுதி போட்டு விட்டு ஆ take note, take note, copy என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். இவ்வளவுதான் இன்றைக்கு உண்மையாக ஹக்கன் நான் சொல்கிறேன், அரபு மொழி சர்வதேச பள்ளிக்கூடங்களிலேயே போதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அப்படி நீங்கள் படித்தால் கடைசி வரைக்கும் நீங்கள் அர்த்தங்களை எழுதி கொண்டுதான் இருப்பீர்கள். அவ்வளவுதான். சில சில வார்த்தைகளுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியும், அந்த வார்த்தைகளை உங்களுக்கு எழுத தெரியும். அதை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக உங்களால் நகரவே முடியாது. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த Nashrul Islam அகாடமி என்கிற இந்த பேட்சில் அல்லது இந்த கோர்ஸில் உங்களுக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிற பாடத்திட்டமாகட்டும் அல்லது உங்களுக்கு பயிற்றுவிக்கப்படக்கூடிய டீச்சிங் மெத்தடாலஜி ஆகட்டும், எல்லாமே நிச்சயம் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் மொழியின் அந்த நான்கு கூறுகளுடன் நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருப்பீர்கள். இது நீங்கள் அடைய போகிற முதலாவது பயன். இரண்டாவது என்ன? கட்டாயம் நிச்சயம் நீங்கள் அரபு மொழியை நேசிப்பீர்கள். இன்ஷா அல்லாஹ் கதர் அல் முஸ்ததா நுஹாவில் அன் நஜஅலக்கும் மின் முஹிப்பி அல்-லுகா அல்-அரபிய்யா, மின் உஷாக் அல்-லுகா அல்-அரபிய்யா. அரபு மொழியை நேசிக்கக்கூடியவர்களாக உங்களை நாம் ஆக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அரபி மொழியை நேசிச்சு நாங்க என்னங்க பண்ண போறோம்? ஏங்க, எதையும் நீங்கள் நேசிக்காமல் அதை அடையவும் முடியாது, அறியவும் முடியாது.
எந்த மொழியையும் நாம் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் போது எத்தனையோ சப்ஜெக்டில் நிறைய மதிப்பெண்கள் பெற்றிருப்போம். ஆனால் அவைகளெல்லாம் இன்றைக்கு நமக்கு நினைவு இருக்குமா என்றால் இருக்காது. ஏன்? நாம் அந்த பாடங்களை நேசிக்கவில்லை. ஆனால் மதிப்பெண்ணுக்காக படித்தோம், உழைத்தோம், கஷ்டப்பட்டோம், மனனம் செய்தோம், பல்வேறு விதமான சிரமங்களை தாங்கிக் கொண்டோம், பரீட்சை எழுதினோம், நிறைய மதிப்பெண்கள் பெற்றோம். ஆனால் அந்த குறிப்பிட்ட பாடத்திட்டங்கள் அல்லது குறிப்பிட்ட பாடத்தலைப்புகள் மீது எனக்கு இயல்பான இயற்கையான ஈர்ப்பு இல்லாத காரணத்தினால் அவைகளை எல்லாம் நான் மறந்து விட்டேன், அவைகளை எல்லாம் விட்டு விட்டேன். ஆனால் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், ஏதாவது ஒரு பாடம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்டரி, எனக்கு வரலாற்று பாடத்திலே அதீத ஆர்வம். வரலாற்று பாடத்தில் எனக்கு இயற்கையாகவே இயல்பாகவே ஒரு ஆர்வமும் ஒரு பாசமும் ஒரு நேசமும் இருக்கும் போது வரலாற்று பாடத்திலே மட்டும் அன்றைக்கு நான் படித்தது ஆரம்பித்து இன்றைக்கு நான் படித்துக் கொண்டிருக்கிற விஷயம் வரைக்கும் என் நினைவில் அப்படி மறக்காமல் அப்படியே பசுமரத்து ஆணி போல பதிந்திருக்கும். அதுபோல இந்த மொழியை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேசிப்பீர்கள். இது நீங்கள் அடைய போகிற இரண்டாவது பயன். மூன்றாவது பயன் என்ன? என்விரான்மெண்ட், அரபு மொழி சார்ந்த சூழலை பெறுவீர்கள். அது என்னதான் அரபு மொழி சார்ந்த சூழல்? அதாவது என்ன பிரச்சனை என்றால், நிறைய அரபிக் கோர்சுகள் நிறைய நண்பர்கள் அல்லது அரபு மொழி படித்தவர்கள் நடத்துகிறார்கள், நடத்தத்தான் செய்கிறார்கள். ஆனால் என்ன பிரச்சனை? நடத்தக்கூடியவர்களுக்கு அரபு மொழி சார்ந்த அறிவும் அரபு மொழி சார்ந்த ஞானமும் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அரபு மொழியில் புளுவண்டாக பேச வராது. ஷேக் அவர்கள் அழகாக சொன்னார், அரபு மொழியினுடைய பேசுவதனுடைய முக்கியத்துவம். அந்த ஸ்லாங்கை நாம் வந்து என்ன செய்யணும், உள்வாங்க வேண்டும். இலக்கணம் என்பது நிச்சயம் அரபு மொழியில் ரொம்ப ரொம்ப அவசியம். இலக்கணம் இல்லாமல் எந்த மொழியும் நீங்கள் அதனுடைய ஆழ அகலத்தை உணர முடியாது. ஆனால் அதே நேரத்திலே பேசுகிற போது ஃபத்தஹா கஸ்ரா உட்பட எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து தான் நான் பேசுவேன் என்று அடம்பிடித்தால் நீங்கள் கடைசி வரைக்கும் பேசவே முடியாது. அப்போ அரபு மொழியில் பேசுதல் என்பது ரொம்ப முக்கியம். அது குறிப்பா உங்களுக்கு பாடம் நடத்துகிற ஆசிரியர்கள் அவரும் அரபு மொழியில் பேச வேண்டும் சரளமாக, உங்களையும் பேச வைப்பதற்கு அவர் முயற்சியும் பயிற்சியும் தர வேண்டும். அப்போ அந்த என்விரான்மெண்ட் நிச்சயமாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த கோர்ஸில் இருக்கும். அடுத்து என்ன? பேசும் உரையாடும் திறன் மேம்பாடு. அதில் மிக குறிப்பாக உங்களுக்கு பாடத்திட்ட நூலாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற இந்த அரபியத்து பைன யதைக் என்கிற இந்த நூல் சர்வதேச அளவில் மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு நூல். அரபு மொழியை அரபு மொழியை அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டிராதவர்களுக்கு முதன்மை பாடமாக நடத்துவதற்கு அரபு மொழியின் பாண்டித்துவம் பெற்ற அறிஞர் பெருமக்கள் பெரும்பாலும் ஒருமித்த கருத்தோடு அவர்கள் முன்வைக்கிற அல்லது அவர்கள் பரிந்துரை செய்கிற ஒரு நூல் அல் அரபியத்து பைன யதைக். இதனுடைய ஒரு அழகான அம்சமே என்ன அப்படி என்றால், இதனுடைய பாடங்கள் அனைத்தும், குறிப்பாக அதனுடைய நாம் முதலாம் பாகமாக தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த முதலாவது பாகத்திலே நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அதில் முழுமையாக என்ன இருக்கும், கான்வர்சேஷன் மெத்தடிலேயே இருக்கும். இங்கே நிறைய சகோதரர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதனாவது முதலாவது பாடத்தை பாகத்தை மட்டுமே நாம் படிப்பதற்கு ஆறு மாதங்கள் தேவையா என்றால், இதை நாம் பர்பஸாகவே ஆறு மாதத்திற்குரிய பாடத்திட்டமாக வடிவமைத்திருக்கிறோம். காரணம், இதில் உள்ள அனைத்தையும் நீங்கள் அச்சு பிசகாமல் படிக்க வேண்டும், படித்ததை நீங்கள் புரிய வேண்டும், புரிந்ததை நீங்கள் பயிற்சி பெற வேண்டும். அந்த பயிற்சிக்கு துணை ஆதாரங்களாக அல்லது துணை பயிற்சி ஒரு சில எக்ஸ்ட்ரா கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்வதை போல துணை பாட நூல்களாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அகாடமியின் சார்பாக நோட்ஸ்கள் தரப்பட்டுக் கொண்டே இருக்கும். இந்த அரபியத்து பைன யதைக் என்கிற இந்த புத்தகம் புத்தகம் உங்களுக்கு ஒரு ஒரு மேஜர் சப்ஜெக்டாக அல்லது ஒரு மெயின் கரிக்குலமாக ஒரு முக்கியமான ஒரு பாடமாக இருக்கும். இந்த பாடத்தை உங்களுக்கு இலகுவாக்குவதற்கும் முறைப்படுத்துவதற்கும் பயிற்சியை தருவதற்கும், குறிப்பாக மொழியின் நான்கு கூறுகள் என்று நாம் ஆரம்பத்தில் சொன்ன அதில் பேசுதல் எழுதுதல் என்பதை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் ஒரு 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 கம்ப்ளீட் பேக்கேஜாக தருவதற்கு கூடுதல் பாடங்கள் நிறைய தரப்படும். அப்ப அதை ரெண்டுத்தையும் நாங்க சேர்த்து வச்சு கொண்டு போறதுனாலதான் இதை ஆறு மாதம். அல் அரபியத்து பைன யதைக் என்கிற இந்த பாடத்தை, இந்த புத்தகத்தை மட்டுமே நடத்துவதற்கு நாம் வாரத்திற்கு மூன்று மணி நேரம் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அல்லவா? இதை வைத்து அதிகபட்சமாக மூன்று மாதங்களுக்குள் நடத்தி முடித்து விடலாம். இந்த வார்த்தையை சொல்லி இதுக்கு இதான் அர்த்தம், இதுக்கு இதான் அர்த்தம், இதை நீங்க எழுதுங்க என்று அந்த மெத்தடில் மாத்திரம் இதை நாம் நடத்தி கொண்டால் மூன்று மாதத்தில் தாராளமாக இந்த பாடத்தை முடித்து விடலாம். ஆனால் நாம் தாராளமாக மாத்திரம் இந்த பாடத்தை முடிக்க விரும்பவில்லை. உங்களுக்கு ஏராளமாக நிறைய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தருவதற்கு முயற்சிக்கிறோம். அதனால நீங்க என்ன செய்ய போறீங்க இன்ஷா அல்லாஹ், அந்த பேசுவதற்குண்டான உரையாடுவதற்குண்டான அந்த திறன் மேம்பாட்டை கட்டாயம் இந்த பாட புத்தகத்தின் மூலமாகவும் நம்முடைய பயிற்சியின் மூலமாகவும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பெறுவீர்கள். ஏன்னா இதனுடைய பாடங்கள் அனைத்துமே கான்வர்சேஷன் மெத்தடிலேயே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து என்ன, வாக்கியம் அமைக்கும் திறன் மேம்பாடு. இந்த வாக்கியம் அமைக்கும் திறன் என்பதை அரபு கற்கும் மாணவர்கள் தங்களுடைய பயிற்சியின் முக்கிய இடத்திலே கொண்டு வைக்காததனுடைய காரணத்தினால் தான் எனக்கு தெரிந்து பல சகோதரர்கள் பல சகோதரிகள் பல்லாண்டு காலமாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே லெவலில் இருக்கிறார்கள். அதே லெவலில் என்றால் என்ன, ஹாதா ஹாதிஹி தாலிக தில்க, அது மட்டும் தான் தெரியும். இது அது அது இது என்று அந்த அஸ்மாவுல் இஷாரா என்போமே, அந்த சுட்டு பெயர் சொற்கள் என்பன டெமான்ஸ்ட்ரேட்டிவ் ப்ரொனவுன்ஸ், இதெல்லாம் இந்த மாதிரியான சில விஷயங்கள் மாத்திரம்தான் அவர்களுடைய மனதில் பதியப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன, அவர்கள் இந்த வாக்கியம் அமைக்கும் திறன் என்கிற ஒரு இடத்திற்கு வரவில்லை. ஆனால் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த பயிற்சியிலே நீங்கள் வாக்கியம் தாபிராத், தாபிராத் என்றால் வாக்கியம் அமைக்கும் முறைகள், இன்ஷா அல்லாஹ் எந்த வார்த்தையை நீங்கள் கற்றுக்கொண்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஹாதா என்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் படிப்பீர்கள், இது அஹுன் சகோதரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை படிப்பீர்கள். இது ரெண்டுத்தையும் நீங்க படிச்சுட்டு டிராவல் பண்ணும்போது ஹாதா அஹி இஸ்முஹு அஹ்மத் வஹுவ மினல் ஹிந்த் வஹுவ ஹிந்தியுன் வஹுவ யத்ருசு ஃபில் மத்ரஸா, எல்லாம் நீங்க அங்கங்க படிச்ச சின்ன சின்ன வார்த்தைகள் தான். ஆனால் அவைகளை எல்லாம் கோர்த்து இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சியில் நீங்கள் பங்கு பெற துவங்கிய சில வகுப்புகளுக்குள்ளாகவே இந்த மாதிரியான வாக்கியம் அமைப்புக்கும் பயிற்சி உங்களுக்கு தரப்படும். இந்த பயிற்சி எல்லாம் தந்தாதான் அந்த லாங்குவேஜ் கோர்ஸ் என்பது ஒரு முழுமையான பயனை தரும். சும்மா நம்ம அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் நோட்ல எழுதிக்கிட்டு அதை மட்டும் படிச்சுக்கிட்டு அதுக்கு இதுதான் அர்த்தங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதோடு போய்விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய அந்த பலன்கள் அல்லது அந்த ஃப்ரூட்ஸ், அதன் மூலம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த இலக்குகள் என்ன ஆயிடும், முழுமையான பயனை தராது என்பதனால் இந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பயிற்சி தரப்படும். அடுத்து என்ன, மொழி புலமையை மேம்படுத்தும் பயிற்சிகள், பிரைன் டீசர் என்பார்கள். அதாவது நவீன பாடத்திட்ட பயிற்சி முறையிலே எப்படிப்பட்ட ஹோம்ஒர்க்ஸ் அல்லது அசைன்மெண்ட்ஸ் இன்றைக்கு மாணவர்களுக்கு தரப்படுகிறது என்று சொன்னால், நாம் படித்த காலத்தில் இருந்ததை போல அல்ல. எனக்கெல்லாம் நினைவு இருக்கிறது, சிறு பிள்ளைகளை நாம் பள்ளிக்கூடத்திலே படிக்கும் போது ஆசிரியர் நமக்கு பக்க எண்களை எழுதி போட்டு விடுவார். குறிப்பாக விடுமுறை வரும்போது கூட, காலாண்டு அரையாண்டு என்கிற அந்த விடுமுறை வரும்போது கூட, ஆஹ் இந்த புத்தகத்துல இந்த பேஜ்ல இருந்து இந்த பேஜ் வரைக்கும் எழுதிட்டு வாங்க, இந்த கட்டுரை எழுதிட்டு வாங்க என்று பார்த்து பார்த்து எழுதுவதைத்தான் வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நவீன முறை அப்படி அல்ல. எதை நீ புரிந்திருக்கிறாய், எதை எதில் நீ தெளிந்திருக்கிறாய் என்று உன்னுடைய அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் தரப்படும். அதே போன்று இன்ஷா அல்லாஹ் மொழி புலமை என்று அறியப்படக்கூடிய, மொழி புலமை என்றால் என்ன, மொழி புலமை என்றால் என்ன? அதான் சொல்ற ஃப்ளூவன்சி ஆஃப் லாங்குவேஜ். அந்த ஃப்ளூவன்ஸ் அந்த ஃப்ளூவன்ஸ் உங்களுக்கு வருவதற்குண்டான பயிற்சிகள், அது எழுத்து பயிற்சிகளாக இருக்கும், அல்லது பேசும் பயிற்சிகளாக இருக்கும், கிரகிக்கும் பயிற்சிகளாக இருக்கும். இப்படிப்பட்ட பயிற்சிகள் நிறைய இன்ஷா அல்லாஹ் இந்த ஆறு மாத வகுப்பில் உங்களுக்கு தரப்படும். அதே போன்று புழக்கத்தில் உள்ள வார்த்தைகளை பயன்படுத்தும் முறை, ஷேக் அவர்கள் அருமையான விஷயத்தை கொண்டு நமக்கு ஆரம்பித்தார்கள். எப்படி ஒரு கோடி one point two million one point twenty million ஒரு கோடியே இருபது லட்சம் அறிஞர் பொருட்கள் அரபு மொழியில் இருக்கிறது. உண்மைதான், இருக்கத்தான் செய்கிறது, இல்லாமல் இல்லை என்றெல்லாம் யாராலும் மறுக்க முடியாது. உலகத்திலேயே ஒரு வளமான வொக்காபுலரி பில்ட் உள்ள ஒரு லாங்குவேஜ் அரபிக். இது என்னுடைய ஷேக் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும், எம் எஸ் சையத் முகமது மதினி ஹஃபிதஹுல்லா, மதீனா யூனிவர்சிட்டியில் அந்த காலத்திலேயே எம்ஏ லிட் முடித்தவர், எம்ஏ எம்ஃபில் முடித்தவர் அரபு மொழியில். அவர் தான் எங்களுக்கு மாஷா அல்லாஹ் நாங்கள் ஃபிர்தோசியா கலாச்சாலையிலே கல்வி சேரும் போது, எங்களுக்கு கல்வி பயிலும் போது எங்களுக்கு அரபு மொழியில் பேசுவதற்கும் அரபு மொழியின் மீது ஒரு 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 நேசமும் காதலும் வருவதற்கு உண்மையிலே அல்லாஹ் அவர் ஒரு காரணமாக விளங்கினார். அவர் சொல்லுவார், இந்த ஒரு ஒரு ஒட்டகம் என்கிற ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டால் அதில் நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் இருக்கிறது. வீரன் என்பதை குறிப்பதற்கு நூற்றுக்கணக்கான வார்த்தைகள் இருக்கிறது என்பார். ஆனால் அவ்வளவு வார்த்தைகளையும் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறோமா, பயன்படுத்த முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் எது நமக்கு தேவை? புழக்கத்திலும் வழக்கத்திலும் இருக்கிற அன்றாட வார்த்தைகள் நமக்கு தேவை. அப்ப அந்த இந்த அல் அரபிய பைன யதைக் புத்தகத்தினுடைய சிறப்புகளில் மிக முக்கியமான சிறப்போ, மிக முக்கியமான ஒரு அம்சம், எது புழக்கத்தில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கும். அல் அரபிய பைன யதைக் எப்படி இன்றைக்கு கல்வி சந்தையில் அல்லது அரபுமொழியை போதிக்கும் சந்தையில் ஒரு பிரதான இடத்தை பிடித்திருக்கிறதோ, அதே போல அதற்கு நிகரான இடத்தை பிடித்திருக்கிற பல புத்தகங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு புத்தகத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கும். உதாரணமாக துருசுல் அரபியா, அந்த புத்தகம் மிக அற்புதமான புத்தகம். அதைத்தான் நம்முடைய அகாடமியினுடைய அந்த டிஎம்ஏ கோர்ஸ் கோர்ஸிலே நாங்கள் அரபு மொழிக்காக வைத்திருக்கிறோம். அதே போல் மாஸ்டர் போதிக்கக்கூடிய அந்த வகுப்பில் வைத்திருக்கிறோம். அது முழு நேரமாக அன்றாடம் படிப்பவர்களுக்கு ஒரு ஒரு வழியை தரக்கூடிய ஒரு நூல், மாற்று கருத்து கிடையாது. நல்ல ஒரு என்ன செய்யும், உங்களுக்கு ஒரு அரபிக்கோட ஒரு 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 தொடர்பை ஏற்படுத்துவதற்கும், ஏன்னா உங்களுக்கு அந்த அரபு மொழியோடு ஒரு ஒரு பிளெக்சிபிலிட்டி உண்டு பண்ணுவதற்கும் உங்களுக்கு பாதை அமைத்து தரக்கூடிய ஒரு நூல். ஆனால் அரபிய பைன எதை ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பேசும் திறனை மையப்படுத்தி பேசும் திறனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு வடிவத்தில் அது அமைக்கப்பட்டிருக்கிற நூல் என்பதனால் இதை நம்ம ப்ராப்பராக படித்து விட்டால், இதற்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுத்து படித்தோம் என்றால் நிச்சயமாக என்ன செய்ய முடியும், நம்மளால அந்த புழக்கத்தில் உள்ள வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு இது வந்துடும். அடுத்து என்ன, அன்றாட பயன்பாட்டில் உள்ள அரபு இலக்கண தலைப்புகள். கிராமருங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனா அல் குர்ஆனை விளங்குவதற்கு இலக்கணத்தோடு இருக்கக்கூடிய அரபு மொழியை படித்தால் தான் விளங்க முடியும். நான் நன்றாக தெளிவாக சொல்கிறேன், இந்த கோர்ஸ் என்பது ஸ்போக்கன் அரபிக் கோர்ஸ் அல்ல. யாரும் தயவு செய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. This is not a spoken Arabic course. Speaking என்பது வேறு, ஸ்போக்கன் என்பது வேறு. சும்மா வெறுமனே பேசுவதற்கு மாத்திரம் பயிற்சி தரக்கூடிய ஒரு ஒரு வகுப்பு என்று நினைத்து விடாதீர்கள். கிளாசிக்கல் அரபிக் என்று சொல்லப்படக்கூடிய இலக்கண அரபைத்தான் படிக்க போகிறோம். அதையே பேசுகிற ஒரு வடிவத்தில் பேசுகிற ஒரு பயிற்சியில் நம்ம பெறப்போகிறோம். சரியா? அப்போ இலக்கணத்தில் எதுவெல்லாம் அடிப்படை அரபு மொழியினுடைய அறிவு உங்கள் சிந்தனையில் ஆழமாக பதிவதற்கு தேவைப்படக்கூடிய இலக்கணங்கள் இருக்கிறதோ அந்த இலக்கணத்திற்கான ஒரு தனி தொகுப்பை நாம் வைத்திருக்கிறோம். அல் கவாயிதுல் முயஸ்ஸரா என்கிற பேரிலே நம்முடைய அகாடமியின் சார்பாக தொகுத்து வைத்திருக்கிற அந்த பிரத்யேக குறிப்பேடு இன்ஷா அல்லாஹ் இந்த அரபிய பைனயதை கோடு சேர்த்து உங்களுக்கு நடத்தப்படும். சரியா? அப்ப அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து இதனுடைய சிறப்பம்சம் என்ன? இலக்கண சட்டங்களை பாடங்களுடன் பயில்வது. பெரும்பான்மையான அரபு வகுப்புகள் தோல்வி அடைவதற்குண்டான காரணமே இலக்கணத்தை ஒரு தீவில் வைத்திருப்பார்கள், பாடத்தை இன்னொரு தீவில் வைத்திருப்பார்கள். அப்ப மாணவர்கள் அவர் வேற ஏதோ ஒரு தீவிற்கு போய்விடுவார்.
நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. நானெல்லாம் மதரசாவினுடைய ஆரம்ப கல்வியை கற்கும் போது நான் ஒவ்வொரு முறை இனாகிரேஷன் செய்யும் போதும் இந்த கருத்தை சொல்வதுண்டு. சுமார் இருபத்தி ஏழு பேர் நாங்கள் படித்தோம். இருபத்தி ஏழு பேர் என்ரோல்ட். இப்படி இருபத்தி ஏழு பேர் நாங்கள் படிப்பதற்காக இணைந்தோம். அல்லாஹ்வின் நாட்டம் கடைசியில் நாங்கள் ஐந்து ஆண்டுகள் முடித்து வெளிவரும் போது நான்கே பேர் தான் வந்தோம். அதில் முதலாவது ஆண்டிலேயே பாதிக்கு மேல் பறந்து விட்டார்கள். பிரச்சனை என்ன? சர்ஃப். சர்ஃப் என்பது ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதை ஆரம்பத்திலேயே சர்ஃப் என்றால் சொல்லிலக்கணம் என்பார்கள். ஏன்னா சில பேருக்கு இந்த டெக்னிக்கல் டேர்ம் உங்களுக்கு புரியாது, அதனால் அவர்களுக்காக நான் சொல்கிறேன். சர்ஃப் என்கிற ஒரு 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 பாடம் அரபு மொழியினுடைய இலக்கணத்தை கற்பது கற்பிப்பதற்காக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது. சொல்லிலக்கணம் என்பார்கள். அந்த சொல்லிலக்கணம் தேவைதான். ஆனால் அதனுடைய அத்துணை ஃபார்ம்களையும் அத்தனை வடிவங்களையும் ஒரு முறைப்படுத்தி மாணவர்களுக்கு ஆரம்பத்திலேயே புகுத்துகிற போது அந்த சுமைகளை தாங்க முடியாமல் சிதறி விடுகிறார்கள். இப்ப அந்த மாதிரிலாம் உங்களை கஷ்டப்படுத்தாம, எப்படி கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்காம இஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைப்பதற்குண்டான ஒரு முறையில் என்ன செய்யறோம் இன்ஷா அல்லாஹ், இலக்கண சட்டங்களை பாடங்களுடன் பயிலக்கூடிய ஒரு முறையை உங்களுக்கு தரும். அடுத்து என்ன, இந்த course end of this course இன்ஷா அல்லாஹ் எவ்ரி ஒன் ஆஃப் you எப்படி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, நிச்சயமா நம்ம இன்னும் கொஞ்சம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு உங்களை கொண்டு வந்துடும். என்னங்க நாங்க ஆறு மாசம் உங்களோட டிராவல் பண்றோம், ஆறு மாசம் நீங்கள் டிராவல் பண்ணா அல்லாமா ஆயிட முடியுமா? நோ. எப்படி அல்லாமா எல்லாம் ஆக முடியாது. நாங்களே அல்லாமாக்கள் அல்லவே, அப்ப எப்படி உங்களை அல்லாமாக்கள் ஆக்குறது? நம்ம எல்லாம் கல்வி தேடும் மாணவர்கள் தான், சரியா? அப்போ கல்வி தேடுவது என்பது என்னது, அது வந்து வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி நான் நினைவு கூறிய நிறைய விஷயங்கள் அடிக்கடி நான் மாணவ செல்வங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, ஒரு நிமிஷம் இருங்க, துவா வாக்கு துவாக்கு பதில் சொல்லிக்குவோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். ஆம், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா தாம் வாழ்கிற காலத்தில் தனது சமவயதொத்த அல்லது தன்னுடைய வயதை கூடிய பல அறிஞர்களை விட மிகப்பெரிய அங்கீகார உச்சத்தை அல்ஹம்துலில்லாஹ் அடைந்தவர்கள். அப்ப இவ்வளவு அங்கீகார உச்சத்தை அடைந்து விட்டும் அவர் ஒரு மாணவரை போல படித்துக் கொண்டே இருப்பார். அப்போது அவரிடத்திலே கேட்பார்கள், இமாம் அவர்களே, பொது வாழ்க்கையில் அல்லது கல்வி தேடும் இந்த பாதையில் பயணத்தில் எவ்வளவு சிறப்புகளை ஒருவர் அடைய வேண்டுமோ அவ்வளவும் நீங்கள் அடைந்து விட்டீர்களே, இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் இன்னும் எதைத்தான் அடைய போகிறீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், கல்வி தேடுதல் என்பது மரணத்தை எட்டுகின்ற நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு. அதே போன்று இமாம் சுஃபியான் சௌரி என்று நினைக்கிறேன், மரணப்படுக்கையிலே இருக்கிறார். அவரை நலம் விசாரிப்பதற்காக சில பேர் வரும்போது ஏதோ ஒன்று பேசிக் கொண்டிருக்க, அந்த பேசிக் கொண்டிருந்தவர்கள் சொன்ன செய்திகளில் ஒரு செய்தி புதுமையாக இமாம் அவர்களுக்கு தெரிகிறது. ஹதீஸோடு தொடர்புடைய ஒரு செய்தி புதுமையாக இருந்தவுடன், இதனால் வரைக்கும் அவர் கேள்விப்படாத ஒன்றாக இருந்தவுடன், அவருக்கு அது பிடித்த ஒன்றாக இருந்தவுடன், தலையணைக்கு கீழ் கையை விட்டு துளாவி ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து அன்றைக்கு இருந்த குறிப்பேடுகளை எடுத்து அதை எழுதுகிறார். பக்கத்தில் இருந்தவர், இமாம் அவர்களே, மரணப்படுக்கையில் இருக்கிறீர்களே, இப்படிப்பட்ட சிரமமான நேரத்திலும் இதை எடுத்து நீங்கள் எழுதத்தான் வேண்டுமா என்று கேட்டபோது அவர் சொன்ன செய்தியைத்தான் கல்வி தேடும் மாணவ செல்வங்களுக்கு எனக்கும் சேர்த்து நான் உபதேசமாக சொல்லுவேன். இமாம் அவர்கள் சொன்னார், இதை நான் எழுதுவதிலே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? இதை எழுதிவிட்டு நான் உயிர் வாழ்ந்தால் இந்த விஷயத்தை தெரிந்த சந்தோஷத்திலே இருப்பேன். இதை எழுதிவிட்டு நான் மரணித்து விட்டால் ஒரு புதிய செய்தியை தெரிந்து கொண்டு மரணித்த சந்தோஷத்தில் இருப்பேன். ஆக கல்வி தேடுவது என்பது எந்த வகையிலும் நமக்கு நஷ்டத்தை கஷ்டத்தை தராத ஒன்று என்று சொன்னார். அப்ப அந்த அடிப்படையில ஆறு மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த அரபி மொழியோடும் அரபு மொழியின் வளத்தோடும் அரபி மொழியின் புலமையோடும் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உண்டான ஒரு பிளெக்சிபிலிட்டியையும் உங்களுக்கு உண்டான ஒரு தொடர்பையும் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு நல்ல ஒரு இணக்கத்தையும் ஏற்படுத்தி விடுவது எங்கள் வேலை. அதற்கு பிறகு அந்த இணக்கம் கெடாமல் பார்த்துக் கொள்வது உங்கள் வேலை. அப்ப நிச்சயமா இந்த ஆறு மாசம் கோர்ஸ் முடிஞ்ச உடனே இன்னும் நான் இந்த அரபிக்கில் நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரக்கூடிய அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் இந்த கோர்ஸ் இருக்கும். இப்போது முடிவாக இந்த பயன்கள் தங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்ன? இப்படியெல்லாம் நாங்கள் அரபி மொழி படித்து எங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? எப்போது அரபிக் லாங்குவேஜோடு ஒரு ஃபெமிலியாரிட்டி உங்களுக்கு வந்து விடுகிறதோ, குறிப்பாக குறிப்பாக அரபு மொழியை அன்றாடம் கேட்டல், அரபு மொழியை வாசித்தல், சரியான முறையிலே பேசுதல், அதே போன்று இலக்கண சட்டங்களை உள்வாங்கி எழுதுதல், உதாரணங்கள் அமைத்தல், வாக்கியம் அமைத்தல் என்பன போன்ற அந்த பகுதிகளோடு நீங்கள் இரண்டரை இணைந்து விட்டால் நிச்சயம் உங்களுக்கு ஷரியாவில் மார்க்கத்தில் உங்களுக்கு சில பலன்கள் இருக்கிறது. முதலாவது பலன் என்ன? தாலிபுல் இல்ம் என்கிற அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். கல்வி தேடும் மாணவன், தாலிபுல் இல்ம் என்றால் கல்வி தேடும் மாணவன், கல்வி தேடும் மாணவன் என்கிற அந்தஸ்தை நிச்சயம் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அரபு மொழியினுடைய படிப்பதன் மூலம் நீங்கள் அடைகிறீர்கள். அதே போன்று அல் குர்ஆனை மனனம் செய்வதில் ஒரு இலகுவை காண்பீர்கள். அரபு மொழியோடு ஃபெமிலியாரிட்டியோடு இருப்பவர்கள், அரபு மொழியோடு ஒரு பிளெக்சிபிலிட்டியோடு இருப்பவர்கள் குர்ஆனுடைய ஒரு சூறாவை மனனம் செய்வதற்கும் அரபு மொழியை படிக்காமல் குர்ஆனை மனனம் செய்வதற்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. அதுக்காக அவங்க மனப்பாடம் பண்ணலையா, அவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க பண்ணுவாங்க. அல்லாஹ் வந்து குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய அளவில் இலகு இலகுவாகத்தான் வைத்திருக்கிறான். ஆனால் நீங்கள் லாங்குவேஜை படிக்கும் போது அது இன்னும் உங்களுக்கு நிச்சயம் இலகுவாக ஆகும். மூன்றாவது, கணிசமான அளவில் குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் புரிவீர்கள். இது நானாக மிகப்படுத்தி சொல்லவில்லை, நம்மிடத்தில் படித்த மாணவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் அருள் புரியட்டும். அவர்கள் நம்மை பார்க்கிற போதெல்லாம் சொல்லுகிற வார்த்தை தான், உஸ்தாத் குர்ஆனை ஓதும் போது இமாமுக்கு பின்னாடி நின்று தொழும் போது எங்களால் அல்ஹம்துலில்லாஹ் கணிசமாக புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இது போன்று ஒரு ஒரு நமக்கு தெரிந்த ஒரு ஸ்டோரிகளை வசனங்களாக ஓதும் போது இந்த இடத்தில் இதுதான் வருகிறது, இந்த இடத்தில் இதுதான் வருகிறது அப்படிங்கிறத நம்மளால புரியும் போது ரொம்ப நமக்கு மன மகிழ்ச்சியா இருக்குது என்று நம்மிடத்தில் படித்த மாணவர்கள் நம்மிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதே நன்மையான விஷயத்தை, அதை விட கூடுதலான ஒரு விஷயத்தை அல்லாஹ் உங்கள் மூலமாக தர வேண்டும் என்றும் நான் ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறேன். அதே போன்று அன்றாடம் ஓதும் துஆக்கள், அதுக்கார்கள் அன்றாடம். அப்ப அரபு மொழிங்கிறது நீங்க படிக்கிறதுக்கு உண்டான காரணமே அது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சரியா? அப்போ அன்றாடம் ஓதும் துஆக்கள் அதுக்கார்களை நீங்கள் விளங்குவீர்கள். அடுத்து அரபி மொழியில் ஷரியா கற்கை நெறிய நெறியை தொடருவீர்கள், சரிதானா? ஷேக் அவர்கள் சொன்னதை போல டிரான்ஸ்லேஷன் படித்தால் விவரங்கள் தான் உங்களுக்கு தெரியும். அரபு மொழியில் நாம் படிக்கும் போதுதான் அது ஒரு இல்மாக, ஒரு நாலேஜாக நமக்கு வரும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த கோர்ஸ் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் கல்வி தேடும் மாணவ செல்வங்கள், இன்றைக்கு எப்படி நீங்கள் ஆர்வத்தோடு வந்திருக்கிறீர்களோ இதே ஆர்வம் கடைசி வரைக்கும் இருக்கும். இவ்வளவும் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும் அப்படின்னா நீங்க உங்க நேரத்தை கரெக்டா கொடுத்தாதான், புரியுதா? நீங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு ஏனோ தானோன்னு நீங்க அட்டன் பண்ணிக்கிட்டு பத்தோட பதினொன்னு அத்தோடு இது ஒண்ணு உட்காந்துக்கிட்டு ஆரம்பத்துல ஆர்வத்தோட வந்து அதுக்கப்புறம் நீங்களும் பலவீனமாகி பாடம் நடத்தவங்களையும் பலவீனமாக்கி அப்படி நீங்க போனீங்கன்னு சொன்னா அதில் உண்டான எந்த பலன்களும் பயன்களும் இல்லை. கட்டணம் நாங்கள் விதித்திருப்பதற்கு இதெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் இலவசமாக நடத்தினோம். உண்மையிலேயே சொல்றேன், இன்றைக்கு உங்களுக்கு நடத்தக்கூடிய இந்த அரபு பாடங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் இலவசமாக நடத்தியதுதான். இப்போது ஒரு அகாடமி என்று வைத்திருக்கிறோம், அதில் பணியாளர்கள் இருக்கிறார்கள், நீ படிக்கிற மாணவர்களிடத்தில் ஒரு கமிட்மெண்ட் இருக்கும் போதுதான் என்ன செய்கிறதோ நீங்களும் தொடர்ச்சியாக வருவீர்கள். அதுவும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு நிர்ணயித்திருக்கிற கட்டணம்லாம் ஒரு பெரிய கட்டணமே இல்லை என்பது உங்களுக்கு பல பேருக்கு தெரியும். சரிதானா? அப்போ அந்த கட்டணத்தை நீங்கள் பெரிதாக நினைக்க மாட்டீர்கள், அது நமக்கு தெரியும் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ கட்டணத்தை நாங்கள் இங்கே வைத்திருப்பதற்கு காரணமே ஒரு சாலிட் கமிட்மெண்ட் நம் இருவருக்கும் மத்தியில் இருக்க வேண்டும் என்பதனால் தான். சரிதானா? அப்போ நீங்க நேரத்தை கொடுக்காமல் நாம், அதாவது நீங்கள் ஆசிரியரோடு சேர்ந்து டிராவல் பண்ணாமல் நீங்க என்ன செய்ய முடியாது, நிச்சயமா அதனுடைய பலனை அடைய முடியாது. குறிப்பாக நான் சகோதரர்களுக்கு சொல்வேன், சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் மாஷா அல்லாஹ் அவர்களுக்கு நான் இதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியம் தான், இது போன்ற ஆன்லைன் வகுப்புகளில் நாம் ஆன்லைனில் நடத்துகிறோமா அல்லது ஆஃப்லைனில் நடத்துகிறோமா என்கிற அளவிற்கு நமக்கு வந்து அவர்களுடைய ஆர்வத்தை அவர்கள் தருவார்கள். இந்த சகோதரர்கள் தான் நாங்கள் ஆஃபீஸ்ல இருக்கிறோம், வேலை இருக்கிறோம், எப்படி அப்படி என்று சொல்லி பலவீனப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இது. உங்களை ஆரம்பத்திலேயே நெகட்டிவா பேசி உங்களை நான் பலவீனப்படுத்துறேன் நினைக்காதீங்க. நீங்க இன்ஷா அல்லாஹ் இது எல்லாத்தையும் மீறி நீங்க ஒரு சாலிட் கமிட்மெண்ட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால்தான் இங்கே நான் போட்டிருக்கிற பயன்களும் பலன்களும் நிச்சயமா உங்களுக்கு வரும். அதே போன்று கல்வி தேடும் மாணவ செல்வங்கள் ரொம்ப தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த அரபு மொழியை பொறுத்த வரைக்கும் மற்ற கோர்ஸ் மாதிரி இருக்காது, இது ஒரு அட்வான்ஸ் லெவலில் இருக்கும். பேசிக் அரபிக் தான், ஆனால் இதை உங்களுக்கு போதிக்கக்கூடிய முறைகளும் நீங்கள் பயிலக்கூடிய முறைகளும் ஒரு அட்வான்ஸ் லெவலில். அட்வான்ஸ் லெவல்னா என்னது? முறைப்படுத்தப்பட்ட அடிப்படையில தான் இது போகும் இன்ஷா அல்லாஹ். சரிதானே? அதனால ஆரம்பத்தில் ஒரு நாள் அட்டன் பண்ணிட்டு இது ரொம்ப அட்வான்ஸா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. சில பேர் ஏற்கனவே சில பல கோர்ஸ்களை நீங்க பங்கெடுத்திருப்பீங்க, எங்களுக்கு இது ரொம்ப பேசிக் லெவலில் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நான்கு வகுப்புகளை நீங்க அட்டன் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு என்ன ஏது என்பதனுடைய விஷயங்களே உங்களுக்கு தெரியும். நான் பேசுகிற அனைத்து விஷயத்திற்கும் அல்லாஹ் சாட்சியாக இருக்கிறான். ஏதேனும் நான் மிகைப்படுத்தி பேசியிருந்தாலோ தவறாக பேசியிருந்தாலோ அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னிக்க வேண்டும். ஆனால் ஆர்வத்தோடு உள்ளத்திலிருந்து வரக்கூடிய மகிழ்ச்சியோடு தான் உங்களிடத்தில் இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். மாஷா அல்லாஹ் ஆரம்பத்தில் இந்த மாணவ செல்வங்களில் ஒரு நபர் கூட இன்னும் விலகாமல் நீங்கள் இறுதி வரைக்கும் உறுதியாக இருந்திருப்பதே இந்த கோர்ஸ் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறும் என்பதில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. இதற்கு முன்பு நாங்கள் நடத்திய கோர்ஸ்களிலும் மாஷா அல்லாஹ் ஒரு குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு வெற்றியை அல்ஹம்துலில்லாஹ் அடைந்திருக்கிறோம். இருந்தாலும் முழுமையான வெற்றியை அடைந்து விட்டோம் என்று நாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் தான் பெருமைக்குரியவன். முழுமையான வெற்றியை நாம் அடைவது அல்லாஹ்வினுடைய அருளுக்கு பிறகு உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. அதனால் கல்வி தேடும் மாணவ செல்வங்கள் சகோதரர்களாக இருந்தாலும் சகோதரிகளாக இருந்தாலும் பெரும்பாலும் நீங்கள் திருமணமானவர்களாக இருப்பீர்கள். ஆதலால் உங்களுடைய வீட்டிலே உள்ளவர்கள், உங்களுடைய இல்லத்தரசிகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைகள் நிச்சயம் உங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்துவிட்டு இந்த கற்கக்கூடிய விஷயத்திலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு முழுமையான ஒரு ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக நான் சவுதி அரேபியாவில் இருக்கிறேன், உங்களில் பல பேர் பல நாடுகளில் இருக்கிறீர்கள். அதனால் நமக்கு இடையிலே நேர வித்தியாசம் இருக்கும். அப்ப இங்க இருக்கக்கூடிய மகரிப் தொழுகையை கணக்கில் கொண்டுதான் நம்முடைய வகுப்பு இன்ஷா அல்லாஹ் துவங்கும். அப்ப அதனால உங்களுக்கு எந்த டைம் போடப்பட்டிருக்கிறதோ அதுல அஞ்சு பத்து நிமிஷம் எப்போதும் வித்தியாசப்படும். அது மேபி அதாவது முன்னாடி ஆகலாம் அல்லது பின்னாடி ஆகலாம். இதற்கென்று ஒரு அட்மினை தனியாக நியமித்திருக்கிறோம். அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆசிரியருக்கும் மாணவர்களுக்கும் இந்த கோர்ஸுக்கும் இடையில் ஒரு பாலமாக செயல்படுவதற்கு இந்த மஷாலாவுடைய கோர்ஸில் பல வருடங்கள் அனுபவம் பெற்ற ஒரு அட்மினை இதற்காக நாங்கள் பிரத்யேகமாக நியமித்திருக்கிறோம். சகல விதத்திலும் உங்களுக்கு அவர் இன்ஷா அல்லாஹ் உதவியாக இருப்பார். என்றைக்காவது உங்களுக்கு வகுப்பிலே கலந்து கொள்ள முடியாமல் போனால் கூட பதிவு செய்யப்பட்ட வீடியோ ரெக்கார்டிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இப்படி ஒரு வீடியோ ரெக்கார்டிங் கிடைக்குது, அதனால நம்ம இஷ்டத்துக்கு ஆப்சென்ட் ஆகலாம்ங்கிற முடிவு எடுத்துறாதீங்க. வீடியோ நீங்கள் பார்ப்பதற்கும் நேரடியாக படிப்பதற்கும் இடையில் சகோதரி சொன்னதை போல பல நூறு மடங்கு வித்தியாசம் இருக்கிறது. அதனால என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் ஒரு சாலிட் கமிட்மெண்ட்டை தாங்க.
நானும் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி வருகிறேன், நீங்களும் நமக்காக இன்ஷா அல்லாஹ் நேரத்தை ஒதுக்கி வந்து இருவரும் இன்றைக்கு எப்படி ஆர்வத்தோடு அமர்ந்திருக்கிறோமோ அந்த ஆர்வம் கொஞ்சம் கூட குறையாமல் குலையாமல் சிந்தாமல் சிதறாமல் இறுதி வரைக்கும் உறுதியோடு பயணித்து நாம் இந்த கோர்ஸில் என்ன பயன்களை எதிர்பார்க்கிறோமோ என்ன பலன்களை எதிர் எதிர்பார்க்கிறோமோ அவைகளை பன்மடங்காக வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பு புதன்கிழமை சந்திப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.